அடி காதருந்த மூலி உனகட்டு வண்டி தாடி, அடி காதருந்த மூலி உனகட்டு வண்டி தாடி.
சரி, மாப்பிள்ளைக்கு பொம்பளைக்கு வணக்கம். மைக் தேவையோ? நான் அப்படி சொல்லிட்டான், கும்பிட்டான், குனிஞ்சிருக்கான். கும்புறஞ்சாமி அந்த மாதிரி. Right, okay. வாழ்க்கையில நாங்கள் வணக்கம் சொல்லாத இடமே கிடையாது. கோயில் தலமா இருக்கட்டும், ஆசானா இருக்கட்டும், எங்களுக்கு பெரிய ஆட்களா இருக்கட்டும், கும்பிடுறது வணக்கம் சொல்றதுல எங்களுடைய பாரம்பரியம். நாங்கள் அதை விட்டு தெரியல, அப்படித்தானே? என்ன இப்ப இன்றைக்கு எத்தனை பேர் காலை விழுந்து கும்பிடுறீங்க சொல்லுங்க? எல்லா காலையில எவ்வளவு சொல்லியிருப்பாங்களே, ஆசீர்வாதம் வாங்க சொல்லியிருப்பாங்களே, காசு கொடுத்தாங்களா? ஆசீர்வாதம் வாங்கினா காசு கொடுக்கணும், அப்படித்தானே? யாரும் ஆசீர்வாதம் கொடுக்குறீங்க? சரி, நாங்கள் வந்து TND surprise delivery. சரியா, இன்னைக்கு உங்களுக்கு திருமணம் என்றபடியால எங்களை அனுப்பி விட்டுருக்கணும். போய் அப்படியே நல்ல மனம் கமல்ற மாதிரி மனம் மகிழ்ற மாதிரி பேசிட்டு வாங்க. நாங்கள் அதான் நாங்கள் மணக்க மணக்க பேசுறோம் நல்ல வாசமா தானே? ரைட். இப்போ மாப்பிள்ளை பொம்பளை லவ் மேரேஜோ நினைச்சேன் நான். பக்கத்து வீட்டுல பாட்டு பாடி வச்சேன். வேலி தாண்டி தான் இருக்கு ரெண்டு பேருமே. சரி, காதல் இப்படித்தானே சொல்லிக்கொண்டு வராது. சரி, அப்ப உங்களுடைய காதல் கதை இன்று திருமணமாக முடிந்து விட்டது. சோலி முடிஞ்சு காதலிக்கு மறைக்கு இனிக்கும் என்ன, அப்படித்தானேங்க? ஓமோ. சரி, வாழ்க்கை மென்மேலும் இனிக்கட்டும். எத்தனை வருஷம் காதல் அதையும் கேட்டு முருகா?
13 வருஷம். பய பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து லவ் பண்ணிருக்காங்களோ? என்ன பழக்கம் வந்து ஸ்கூல்ல இருந்து லவ் பண்றது? சரி, ஓகே. இந்த காதல் என்றே கை கொடுத்து பெரிய விஷயம் என்ன? ரைட். அப்ப அந்த மகிழ்ச்சியோட நாங்களும் கொஞ்சம் பரிசு கொண்டு வந்தாங்க. சரி, எல்லா உறவுகளும் இங்க எவ்வளவு வந்திருக்காங்க. ஆனா எல்லாருமே வந்திருக்க மாட்டாங்க. எல்லாரும் வந்திருந்தாலும் எல்லாருமே வந்திருக்க மாட்டாங்க. அதனால எங்களை அனுப்பி விட்டினோம், பதிலுக்கு போய் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி பரிசுகளை. சரியா? மனமார்ந்த வார்த்தைகளையும் சொல்லி 16 பெற்று பெருவாழ்வு வாழ சொல்லி வாழ்த்துனாங்க. 16 செல்வங்கள் பெற வேணும். சரியா? 10 ஆம்பளை பிள்ளைகளும் 6 பொம்பளை பிள்ளைகளும். ஓமே ஆ ட்ரை பண்ண போறீங்களா? நல்ல நிறைய பிள்ளை நல்ல எங்களை விட நான் தனி பிள்ளை, அடிபடுறதுக்கு மாக்கள் இல்லை. சரி, அது நல்லந்தான். அதோட சேர்த்து 14 செல்வங்கள் பெற சொல்லி நாங்கள் வாழ்த்துறோம். ரைட். ஃபர்ஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கடவுளையை கொடுத்துருவோம். சரி, ஓகே. இவர் யார்? சொந்தக்காரரு தம்பியே? அடடா, பரவாயில்லையா? அப்ப அவன் கையில கொடுக்குறது நல்லதானா? சரி, ஓகே, சூப்பர். ரைட். அது ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு. அப்படி எங்களை திருப்பி காட்டுவோம். சாமி இருக்கா? நான் உங்களுக்கு சாமியை பார்ப்போம் இருக்கா? ஓகே. அப்ப கண்ணன் ராதா வந்திருக்கணும். சரியா? காதலுக்கு இலக்கணம் படு குழப்படி. அக்கா ராதா மாதிரி இருக்கட்டும், ஆனா அண்ணா கண்ணன் மாதிரி இல்ல, ராமன் மாதிரி இருக்கணும். ஓமே ஓ சரி, ஓகே. அப்புறம் கண்ணன் மாதிரி குழப்படி பண்ணி கொண்டு தெரியல தெரிய. சரி, ஓகே, ரைட். வாழ்த்துக்கள். அதுல ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்குண்ணா. சரியா? அந்த சொன்ன இல்லையா, ஆசீர்வாதம் கொடுத்தா காசு கொடுப்பாங்கன்னு சொல்லி, அந்த மாதிரி இது வந்து மொய் எழுதுறது. இன்றைக்கு எல்லாம் மொய் எழுதுனீங்க தானே? அந்த மஞ்சள் மஞ்சள் பையில. அப்ப நாங்க மஞ்சள் பையில கொண்டுறாம கொஞ்சம் பச்சையா கொண்டு வந்தோம். சரியா? ரைட். அப்ப எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? 50 இருக்கும். நீங்க தான் ஓட பண்ணீங்களோ? சரியா சொல்றீங்க தான் கேட்டேன். சரி, ஓகே. அழகா இருக்கு என்ன? இந்த கடவுள் உங்களோட எப்பயும் துணை இருப்பார். எப்பயும் நீங்க மகிழ்ச்சியா மனமகிழ்வோடு இருக்கணும். அதை வச்சிருவோம். அடுத்த கிஃப்ட் போவோம். உங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. ரைட்டா? இதய பூர்வமாக உங்களுடைய காதலை ஆரம்பிச்சு வைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. சரியா? கொடுத்துருங்க. வாங்க, ரெண்டு பேரும் பண்ணுங்க. மிக்கி இப்படி ஏமாத்தலாமா நீங்க? மிக்கிக்கு போறாம என்ன, அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதனால தனக்கு ஆகல எல்லாருக்கும் ஆகலன்னு எரிச்சல் மிக்கிக்கு. சரி, கொடுத்துருங்க பாவம் அவையில். ரைட். அப்ப அதுக்குள்ள டெய்ரி மில்க் நிறைய இருக்கு, வெரைட்டி வெரைட்டியான சாக்லேட் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அக்கா ஆட்டையை போட்டு மிச்சம் பை தான் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். வேணாமா சாக்லேட் வேணாமே? அப்ப அண்ணா சாப்பிடுறோம் சாக்லேட் கூட பிள்ளைங்க இல்ல
ஆட்டையே போட மாட்டேன், சேர்ந்து சாப்பிடுவோம்.
சேர்ந்து சாப்பிடுவீங்க. அப்ப எங்களை கூப்பிட மாட்டீங்க, நாங்க வாய் பார்க்கணும் அப்படித்தானே? சரி, ஓகே, ரைட். அந்த சாக்லேட் வந்து இனிப்பானது. உங்களோட வாழ்க்கையிலையும் இனிப்பான விஷயங்கள் இன்னும் நடக்க வேணும். சரியா? எல்லாரும் மாடுவோம், வெயிட் பண்ணுங்க. வா, சூப்பர். ரைட். அதை கொடுத்துருங்க மிக்கி. இது யாருக்கு கொடுக்க போறீங்க மிக்கி? யாருக்கு போக நினைக்கிறீங்க?
பொம்பளைக்கா மாப்பிள்ளைக்கா? சரி, நீங்க ரெண்டையும் கொடுங்க, அவையில் எடுக்கட்டும் பாப்போம். ஆருக்கு என்ன பண்ணுவா அதையும் கொடுத்துருங்க, அதையும் கொடுத்துருங்க. சரி, இது ஒரு நாள் வேணுங்க, இது என்ன நாள் வேணுங்க? சரி, இப்ப யாருக்கு என்ன பரிசு போடணும் பாப்போம். இதுல ஒன்று வந்து பரிசு மாப்பிள்ளைக்கானது, ஒன்று வந்து பொம்பளைக்கானது. சரி, ஒருவேளை மாறி கீறி போனா நான் பொறுப்பு இல்லை. நீங்களே உடைக்கிறது மூலம் கெஸ் பண்ணுங்க யாருக்கு எது போக. என்ன மாத்திட்டான்னா எனக்கு என்ன முதல் வாங்கினது சரி ஒன்று வருது, எனக்கு தெரியா. ஒருவேளை உள்ள என்ன இருக்கும் அதைத்தான் போட வேண்டி வருமா? ஓ, இப்ப போட விட போறோம் உள்ள நான். சரி, உடச்சிருங்க பாப்போம். பாப்போம் மாப்பிள்ளைக்கு என்ன வந்தது, பொம்பளைக்கு என்ன வந்தது பாப்போமா. நான் அப்பயே சொன்னேன் மாப்பிள்ளைக்கு மாத்தி இருக்கலாம் மாப்பிள்ளைன்னு. சரி, இப்ப நாங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவோம். சரியா? அதை அவருக்கு கொடுங்க, இதை அவருக்கு கொடுத்துருங்க. நாங்க சும்மா விளையாட்டு காய்ச்சோம். ரைட். சரி, இப்ப அழகான ஒரு சாரி அண்ணாக்கு செட்டா ஒரு சேட்டு ஒரு வேட்டி வந்திருக்கு அவுட்டோர் ஷூட்டுக்கு. சரியா? ஏற்கனவே கோயிலெல்லாம் போயிருப்பீர்கள், இன்னொருக்கா கோயில் போய் எடுங்க போட்டோக்கள் என்ன. சரி, இப்ப நாங்கள் ஒரு சம்பிரதாய முறைப்படி கொடுத்துருக்கோம். பிடிச்சிருக்கா ரெண்டு பேருக்கும்? நீல கலர் பிடிக்குமா அக்காவுக்கு? கேட்குறேன். சரி, ஓகே. அப்ப அந்த அழகானதோட லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு. அதை தர்றதுக்கு முன்னாடி நீங்க சொல்லுவாங்க யார் இந்த வேலை பார்த்தா பின்னாடி அப்படின்னு. யார் எங்களை அனுப்பி வைப்பினா? யார் இவரா? எங்க நிற்கிறார்? யார் கொடுத்தது?
வசி
வசீகரா?
வசிங்க
வசியண்டா
வசி என்ன எங்க நிற்கிறார்?
வராது.
ஸ்கொட்லாந்தா? வசீகரா எங்க நிற்கிறார்?
தனு தனு ஏர்மன் தம்பி தனு
அரு உங்களுக்கு எத்தனை தம்பி? வைப்போர் தம்பி எத்தனை தம்பி மொத்தமா இருக்கு? நிறைய தம்பி மாறா. எத்தனை தம்பி மொத்தமா?
ஏர்மன் இதில் வழியான
எத்தனை தம்பி உங்களுக்கு மொத்தமா இருக்கு?
ரெண்டோட தம்பி ரெண்டு பேர்.
சொந்த தம்பி?
ஒரு தம்பி இங்கே, ஒரு தம்பி ஏர்மன்.
ஒரு தம்பி இங்க, ஒரு தம்பி சேர நினைக்கிறாங்க. அதே விட ஒன்றோட தம்பி மாதிரி இருக்காங்க அப்படியே. நிறைய தம்பி மாதிரி தானே. தம்பி உடையான் படக்கஞ்ச அப்படியே இந்த படபடையா நிக்கிறாங்க நிறைய பேர். சரி, ஓகே. ஆனா கொடுத்தது அவங்கள் இல்லை. பொம்பளை வந்து பேச அவன் நிக்கிறா. ஏன் உங்களோட சைட் வேறான்னு நினைப்போம்.
எங்களை விட்டு வேற எங்களை விட்டு தான் வேறு.
இங்க இங்க நினைக்கிறீங்க, நாங்க வரடே எங்க நிக்கிறாங்க கொடுக்கிறோம் நாங்களும். ஓ, இது மாப்பிள்ளை விடாப்ப. ஆனா அது வேறு. ஆனா ரெண்டு பக்கத்து வீட்லயும் ஒரு பாக்ஸை பிடிச்சிருந்தா சோழி செலவு மிச்சம். அங்க ஒரு பாட்டு போது, இங்க ஒரு பாட்டு போது, நாங்க பட்ட பாட்டு ரெண்டு பாட்டு பாடுறது. இல்லாட்டி டக்குன்னு ஒரு வீட்டை கட்டி பக்கத்துல வச்சா சோழி கொஞ்சம் தான் இடம். சரி சொல்லுங்க, யாருண்டு பொம்பளை சொல்லுங்க. நாங்க போய் நினைக்கிறீங்க நீங்களாம் சொல்லணும். யாருண்டு? அவர் தெரியாது, அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
எங்களை விட்டு இல்லை, வீட்டுல இருந்து வர.
ஏ சொல்லி போட்டீங்களே, ஆஹா அதை செஞ்சா வெட்டு வரணும் அப்படி அல்லாடி. என்னன்னு சொன்னால் உங்களை 100 வருஷம் மகிழ்ச்சியா ஆரோக்கியமா வாழட்டாம், அன்பா இருக்கட்டாம், அடிபடட்டாம். ஓ அடிபட்டு ரத்தம் வர்ற அளவுக்கு இல்லாம ஓரளவுக்கு அடிபட்டு வாழ்க்கையில ஊழல் கூடல் கொண்டு நிறைய மகிழ்ச்சியா இருக்கணும் வாழ்த்து சொன்னாங்க. கெரியா சொல்லுங்க, யாருன்றதா நாங்கள் போகலங்க. பொடியில் ஆடுற போதுங்க வேர்க்குது சும்மாவே. ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் பேர் காணலையே பையன்டப்பா. அட ஃபேன் சுத்து நான் மனிதன் இல்லையே, எனக்கு ஒரு ஃபேனை போடுங்களேன். சொல்லுங்க யாருன்னு கெரியா.
தம்பி தானே
தம்பி தானே அங்க இருந்தாலும் சிக்னல் கொடுத்தவங்க. கெரியா சொல்லுங்க யாருண்டு.
தம்பி தான் ஜேர்மன்ல
நீங்க அவங்க சொன்னதை நம்பி விடா அப்படியா பிடிச்சிட்டு இருக்கீங்க.
அவன் தான்
ஆனா அது உண்மை இல்லை.
வேண்ட கொடுத்தான்.
அதுதான் கேட்கிற சொல்லுங்க, கணக்கு சொல்றா இல்லையே. சரி பிரேம் பாத்துருமா? அப்ப ஒரு பிரேம் பாத்துருவோமா? பாத்துருவோமா? ரைட், தம்பி கிட்ட கொடுத்துறாங்க காலி. சரி வாங்குங்க பிரேம வாங்குவோம் பாப்போம். மிக்கி நல்ல விளாட்டா. சரியா, ஒரு அழகான பிரேம் உண்டு வரைஞ்சு கொடுத்து விட்டுருக்கீங்க. மாப்பிள்ளையும் பொம்பளையும் ரொம்ப அழகா இருக்கீங்க. என்ன
தம்பி மாதிரி தான்
தம்பி மாதிரியே இருக்கா பாக்க? ஆ பின்ன உங்களை தான் இருக்கு ப்ரோ. என்ன எல்லாம் சரி, அதனாலதான் சேரம் போயிட்டாரு. இங்க இருந்தா சிக்கல் ஒரே மாதிரி இருந்தா சிக்கல் இல்லை, ட்வின்ஸ் சேர்ந்து இருக்கக்கூடாது. சரி ஓகே, தூக்கி பிடிக்கும் கொஞ்சம் பாப்போம், கொஞ்சம் தூக்கி பிடிக்கும். ஆ ரைட், சூப்பர். என்ன ஃப்ரேம் பிடிச்சிருக்கா அண்ணாக்கு? என்ன ரொம்ப அழகா இருக்கிறேன். அதில் அந்த பெரிய மீசையில் வெளில கொஞ்சம் அளவான மீசை விட்டு, இப்போதான் பெரிய மீசை விட்டு வீராப்பு. ஏன் இந்த வீராப்பு இப்போ முறைக்கு ஒரு அளவுக்கு பொம்பளை கேட்டுவாவே அத்தான் மீசை முறுக்கணும் உண்டு. சரி அழகா இருக்கா? எதுவும் அழகுதானே, ஆம்பளைக்கு மீசை அழகானே, அப்படித்தானே? ரைட், இப்போ வாழ்த்துக்கள். என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய தனுக்குட்டி தம்பிக்கு?
நன்றி, thank you thank you தம்பி.
எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்கல, ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கு.
அவர் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணார். ஐயோ இப்படி செய்யணும், என் அண்ணனுக்கு வெட்டிங் நான் இல்லை, நான் இல்லாட்டிக்கும் பரவாயில்ல, இந்த பரிசுகள் போய் சேரணும், அவன் மகிழ்ச்சியா இருக்கணும் என்று சொல்லித்தான் இந்த டைம் போக சொன்னாங்க. தம்பி கலர் கலர் எல்லாம் போட்டுருக்காங்க தம்பி, இந்த டைம் போங்க அழகா இருக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அங்கே விட இங்கே மின்னுது எல்லாம். ரெண்டு பேரும் அவ்வளோ சிரிப்பு தானே, காதை கை ஒண்ணு தானே. சரி, எல்லாரும் காதில் கை விடட்டும். உங்களை பார்த்து எல்லாரும் எல்லா வீட்டுக்காரும் ஒத்துக்கொள்ள வேணும். சரியா, இது ஒரு உதாரணமாக கொள்ளட்டும். ரைட், வாழ்த்துக்கள். வேற சொல்லிருக்கா?
Thank you.
அவ்வளவுதான். ரைட், பொம்பளை என்ன ஒரு உதவியும் காணல. ஆனா கல்யாணத்துக்கு பிறகு நாளைக்கும் இப்படி அமைதியா இருந்தா வாழ்க்கை சிறாக்கும். சண்டை பிடிக்கல பிறகு என்னண்டு
சண்டை வராது.
சண்டை வராதோ? வாழ்க்கை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? சண்டை வரணும். அப்ப பக்கத்துல இருக்கிற கதை கொண்டு நம்மளை பத்தி ஒரே சத்தம் வைப்பாங்க. சரி ஓகே, அண்ணா சும்மா சொன்னேன். சரியா, வாழ்த்துக்கள். ஒருத்தர் ஆள் இல்லையா? அப்ப ஆளுங்க ஒண்ணா வந்து பார்க்க போறேன், அங்கிட்டு போட போறேன்.
ஒருத்தர் ஆட மாட்டீங்களா? எங்க அதான் கேக்குறேன். இங்க அதுல பாட்டை போடுங்க, ஆடுவோம் நாங்க. அங்க பாட போடுங்க, ஆடுவோம் நாங்க. போய் போடுங்க வார. ஆடுறாங்கல்ல, அங்க வாங்க, நாங்க அங்க போறோம். நீங்க எங்க ஆள வைக்க போறீங்க எல்லாரும்.
நம்ம வச்சிருக்கிறோம். இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேட்க.
மாப்பிள்ள ஆடுங்க வாங்க, ஒரு ஆட மட்டும் வாங்க, வாங்க, ஓடியா. மிக்கி அந்த அன்னைக்கு மாப்பிள்ளைய மாப்பிள்ளை இழுத்துட்டு வாடி போய். மிக்கி மாப்பிள்ளை அங்க அன்னைக்கு இழுத்துட்டு வாடே. மாப்பிள்ளை இழுத்துட்டு ஆடுறா, மாப்பிள்ளை இழுத்து. ஐயோ மிக்கி மாப்பிள்ளை இழுக்கணும், மாப்பிள்ளை கொண்டு வாடா, மாப்பிள்ளை கொண்டு வா, கொண்டு வா, ஆளை கொண்டு வா. காதல் சங்கதி சொன்னாலே நெஞ்சிலே போல் எந்த மனதை தவிக்க விட்டாலே.
ஆடினா போடு, எல்லா போடும் இல்லாட்டி ஆடு.
முட்டாய் சில கட்டி.